தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வீட்டுக்கு மத்திய அரசு பாதுகாப்பு. நடிகர் விஜய்க்கு மத்திய அரசு ஏற்கனவே கடந்த மாதம் ஒய் பிரிவு பாதுகாப்பு என்று அறிவித்திருந்தது. இந்த நிலையில் வருகின்ற பதினான்காம் தேதி முதல் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு நடைமுறைக்கு வருகிறது. இதில் மூன்று பேர் நடிகர் விஜயின் வீட்டை பாதுகாப்பார்கள். இவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். இது தவிர மீதம் இருக்கும் கமாண்டோக்கள் விஜயுடன் இருப்பார்கள். இவர்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் விஜயுடன் சுழற்சி முறையில் பணியாற்றுவார்கள். இந்த பாதுகாப்பு ஒய்பிரிவு பாதுகாப்பு வருகின்ற பதினான்காம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதனால் விஜயின் பாதுகாப்பை மத்திய அரசு பாதுகாப்பு படை ஏற்கிறது.